இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீமை தாண்டி போயிட்டு இருக்க இந்த விஜய் ரசிகர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அவங்களுக்கு ஒரு உளவியல் மாற்றம் தேவைன்னு எல்லாரும் சொல்றாங்க, நீங்களும் இப்போ அதை முன்மொழிகிறீங்க. அதுக்கான உங்களோட ஆலோசனை என்ன? அவங்க என்ன செஞ்சா அவங்களும் ஒரு கட்டுக்குள்ள வர்ற ஒரு ரசிகர்களா ஒரு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் கிடைக்கும், அவங்களுக்கும் சரி அவங்க கட்சிக்கும், அது மூலியமா அவங்கள தலைவராக நினைச்சிட்டு இருக்க விஜய்க்கும் ஒரு நல்ல பேர் கிடைக்கணும்னா அந்த தொண்டர்கள் இல்லை ரசிகர்கள் அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
முதல்ல வந்துங்க நம்ம அரசியல் பண்ணுறோம் அப்படின்னும் போது என்ன அர்த்தம்னா, அந்த அரசியல்ன்றதுக்கு வார்த்தை அர்த்தம் என்னன்னா, அதிகாரத்தை கைப்பற்றுதல் தான் அரசியல், வேற ஒன்றுமே கிடையாது. மற்றபடி நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்றதெல்லாம் கிடையாது. அதிகாரத்தை கைப்பற்றுவது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் நோக்கம் என்ன அப்படின்னா அதிகாரம். ஏன்னா அதிகாரத்தை நீங்கள் கைப்பற்றினாதான் ஏதாவது நீங்கள் நினைச்சதை செய்ய முடியும். அப்படி இல்லைன்னா உங்களால் எதையுமே செய்ய முடியாது. பேசிக்கிட்டு தான் இருக்க முடியும், விமர்சனம் தான் பண்ணிகிட்டு இருக்க முடியும். இப்போ விஜய்க்கு வந்து இருக்கிற இது வந்து ஒரு கண்மூடித்தனமான பக்தி உள்ள ஒரு கூட்டம் தான் இருக்குது. அதில் வந்து கட்சிக்காரங்கன்னு அவங்கள அடையாளப்படுத்துறதை விட விஜய் மேலே ஒரு பக்தி, ஒரு ஒரு ஈடுபாடு, அவரை பார்த்துட்டா போகிறோம், அதுவே எனக்கு வாழ்க்கையில் சாபல்யம்னு நினைக்கிறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. அதனால் வந்து அந்த இதை வந்து நீங்கள் விஜய் என்ன பண்ணணும்னா ஓரளவுக்கு வழிமுறையும் நெறிமுறையும் படுத்த வேண்டியது விஜய் தான். மற்றவங்க சொன்னால் கேட்க மாட்டாங்க. விஜய் இன்னைக்கு நினச்சி ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அவர்களுடைய ஆதரவாளர்கள்ன்ட்டு ஒரு 10 நிமிஷம் பேசினாலே போகிறோம். நம்ம சுதந்திர போராட்டத்தையே எடுத்துக்கோங்க, இல்லை எங்கே வேணாலும் எந்த ஒரு நாட்டில் இருந்தாலும் பெரிய பெரிய போராட்டங்கள்லாம் எடுத்துக்கோங்க. நம்ம நாட்டிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்து முஸ்லீம் கலவரம், அப்பெல்லாம் அதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி காந்தி வந்து ஒரே ஒரு வேண்டுகோளில் அதை மாற்றுவார். என்ன சொல்லுவார்? நீங்கள் நிறுத்தலைன்னா நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு உண்ணாவிரதம் இருந்துருவார். அவருக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயந்துக்கிட்டு மக்கள் உடனே அந்த ஆக்டிவிட்டீஸை நிறுத்திடுவாங்க. இப்படி தான் ஒவ்வொரு போராட்டத்தையும் ஒவ்வொரு ரயட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் அவர் ஒரே ஒரு வார்த்தையில் பண்ணார். அதனால தான் அதுக்கு பேர் அஹிம்சாவாதின்னு பேர் அவருக்கு. அதனால் இவ்வளவு பெரிய ஃபாலோவிங்கஸை விஜய் நினைச்சா நிச்சயமாக உடனடியாக மாற்ற முடியும். இது வந்து நிச்சயமாக சாத்தியம். நம்ம நாட்டிலே இந்த உதாரணம் இருக்குது.